வணக்கம், நான் Sivakumar Germany இலேருந்து. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து உருளைக்கிழங்குல ஒரு தடி மாதிரி ஸ்டிக்ஸ், அதாவது உருளைக்கிழங்கு குறக்கேட்டுன்னு மாதிரி நீங்கள் செய்வீங்க. அதை நீட்டாக செய்தால் எடுத்து கடைச்சி சாப்பிட நல்லா இருக்கும். இது ஐரோப்பாவில் இல்லாட்டி ஸ்ரீலங்கா, இந்தியாவில் எல்லாம் இது செய்யலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு எல்லா வீடு வழியும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் வந்து உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பேட்டை சில்லியை ஏதாவது கருவேப்பிலை போடலாம், நீங்கள் வெங்காயத்தண்டு போடலாம், உங்களுக்கு விரும்பினதை போடலாம், கொரியாண்டர் மல்லியில் போட்டு செய்யலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு செய்முறையை பார்ப்போம். இந்த உருளைக்கிழங்கு ஸ்டிக், உருளைக்கிழங்கு தடி எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்களையும் செய்முறையும் பார்ப்போம். 100 கிராம் முச்சரலா கேஸை, அதாவது முச்சரலா கிரீமின கேஸை, ஒரு 50 கிராம் பேட்டை சில்லியை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கட்டப்பிள் ஸ்டேக்கு, ஸ்பைசி ஸ்டேக்குன்னு சொல்கிறது. இந்த கடவுளியை நீங்கள் கேட்டால் தெரியும். ஸ்பைசி ஸ்டேக்கு அந்த சோளம் மாவில் செய்தது, இல்லை கட்டப்புள் மாவில் செய்தது, ஸ்பைசி ஸ்டேக்கு என்று கேட்டால் தெரியும். உங்களால் தான் தேவை. இப்போ செய்முறையை பார்ப்போம். அடுப்பை போடுறீங்க, அடுப்பில் உருளைக்கிழங்கு வைக்கிறீங்க, கொஞ்சம் உப்பு போடுறீங்க, நல்லா அவிய வைக்கிறீங்க. உருளைக்கிழங்கு இப்போ அவிஞ்சிட்டுது. நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்தால் இப்படி அமர்த்தி பார்த்தா தெரியும் அவிஞ்சிட்டுதுன்ட்டு. உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டுது. இப்போ உருளைக்கிழங்கு இறக்கி இந்த வடியில் வலிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தில் போடுவோம். நல்லா தண்ணி இல்லாமல் திறக்கும் பண்ணுங்க. இப்போ என்ன செய்யுங்கன்னா இப்படி ஒரு பாத்திரத்தில் போடுறீங்க. இப்போ இது நல்லா மசிக்கிறீங்க.
ஸோ இப்போ என்ன செய்யுங்கன்னா, எடுத்து வச்ச பேட்டு சில்லியனையும் போடுறீங்க. எடுத்து வச்ச முச்சர்லா கேஸை அதையும் போடுறீங்க. நல்லா கலக்குறீங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா இதுக்கு உங்களை விரும்பினா கொஞ்சம் தூள் போடலாம், இல்லாட்டிக்கு கொஞ்சம் பப்ரிக்கா பவுடர் போடலாம். நான் போடையில், நீங்கள் வேணுமெண்டா உங்களை விரும்பின மாதிரி போடலாம். கூடுதலாக இதை கொரியாண்டா இல்லாட்டிக்கு கருவேப்பிலை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ இந்த கட்டப்பிள் ஸ்டேக்குன்னு சொல்கிற ஸ்பைசி ஸ்டேக்கையும் போடுறீங்க. ஒரு 3 கரண்டி எடுத்து நான் கலந்து விட்டு நல்லா கையால் கொஞ்சம் பிசைஞ்சு குழையுங்க. அதுக்கு மேலே கையை வடிவாக கழுவுங்க. ஸ்வீட் பாக்கெட்டில் இருக்கிறீங்க, இதுக்குள்ள போடுறீங்க. இதுக்கு போட்டுட்டு இப்படி ஒரு சின்ன ஓட்டை இந்த வட்டி வச்சிருங்க. ஒரு பேக்கிங் பவுடர் பேப்பர் எடுக்கிறீங்க, பப்பியை அதில் இப்படி இது சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவீங்க. உருளைக்கிழங்கு சாப்பிடாதாக்கள்.
12 துண்டு வந்திருக்கு. ஒரு 500 கிராம் உருளைக்கிழங்குல சூப்பர் செம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஒரு சோஸ் பேனில் எண்ணெயை போட்டு பொரிப்போம். அடுப்பை போடுறீங்க, சோஸ் பேன் வைக்கிறீங்க. இப்போ இதில் பொரிப்போம். பாருங்க, இதுக்கு எடுத்து ஒன்றா போடுறீங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும், என்ன சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியான சாப்பாடெல்லாம் சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும். என்ன இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா வடிவாக சாப்பிடுவேன். நம்ம என்ன ஏன்னா உருளைக்கிழங்குல நல்ல புரதம் இருக்குது. இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ வெளியில் எடுக்கலாம். செம டேஸ்ட் பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்படி நீங்கள் வீட்டை செய்து பார்க்கலாம். சூப்பர் செம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இதுக்கு மீன் டின்னுவல் எல்லாம் போட்டு செய்யலாம் நீங்கள். இப்போ பார்த்தீங்களா நான் எப்படி செய்கிறேன்ட்டு பாருங்கள். கட்டாப்பிள் ஸ்டிக், அதாவது உருளைக்கிழங்கு தடி என்று சொல்லலாம் தமிழில் சொல்ல போனால் உருளைக்கிழங்கு தடி எப்படி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பிட பார்ப்போம் அப்படி இருக்கேன்டா. செம்ம டேஸ்ட். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். இது குழந்தைகளுக்கு நல்ல விருப்பம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குண்ணா. உங்களுக்கும் சாப்பிடணும் போல் இருக்குண்ணா, சாப்பிடுவோம். சரியா சுடுவது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany subscripe பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல சாப்பாட்டோட சந்திப்போம். பாய்.